எத்தனை செல்வங்கள் வந்தாலுமே, எத்தனை இன்பங்கள் தந்தாலுமே, அத்தனையும் ஒரு தாயாகுமா? அம்மா அம்மா அம்மா, எனக்கது நீயாகுமா? தாயின் மடியில் தலை வைத்திருந்தால் துயரம் தெரிவதில்லை. நமது பொன்மனச் செம்மல் தாயை தெய்வமாக மதித்தார். தாயிற்காக தனது இல்லத்தில் கோவில் கட்டி தினந்தோறும் கும்பிட்டு விட்டு தான் வேலைகளை பார்ப்பார் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் நடிகர் திலகம் சேவாலயே சிவாஜி கணேசன் அவர்கள் ரொம்ப பிஸியாக இருந்தாங்க. தொடர்ந்து ஷூட்டிங் இருக்குமா. அப்படி போயிட்டு இருக்கும்போது நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அண்ணனுடைய தாயாருக்கு உடல்நலம் சரியில்லாமல் இருந்திருக்கிறது. இருதலை கொள்ளி எறும்பு போல் தவிப்பார்கள் என்பார்களே, அதை போல நடிகர் திலகம் அம்மாவை பார்த்துக்கிறதா படப்பிடிப்புக்கு போகிறதா அப்படின்னு சொல்லி ஒரே கவலையில் இருந்திருக்கார். இந்த விஷயம் நமது பொன்மனச்செம்மலுடைய காதுகளுக்கு எட்டியது. ஒரு நாள் காலையில் நமது பொன்மனச்செம்மல் சிவாஜி கணேசன் ஐயா அவர்கள் இருந்த அன்னை இல்லத்திற்கு வருகிறார். எதிர்பாராமல் வந்ததை பார்த்து எல்லோரும் ஆச்சரியப்பட்டு சந்தோஷத்தில் திக்குமுக்காடி போனார்கள். அண்ணே வாங்க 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 அப்படின்னு சொல்லி வாய் நிறைய நடிகர் திலகம் அவர்கள் அவரை அழைத்து சென்று அவரது தாயின் அருகில் அமர வைக்கிறார். நமது பொன்மனச்செம்மல் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஐயா அவர்களை பார்த்து, கணேசு எதுக்கும் கவலைப்படாத, உனக்கு அம்மானா எனக்கும் அம்மா தான், நீ ரொம்ப பிஸியாக இருக்கிறேங்கிறது எனக்கு தெரியும். அம்மாவுக்கு உடல் நலம் சரியில்லை என்பதை கேள்விப்பட்டவுடன் என்னால் எந்த வேலையும் செய்ய முடியல, அதனால தான் அன்னை இல்லத்திற்கு வந்து அம்மாவை பார்த்துக்கலான்ட்டு வந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே நடிகர் திலகம் நான் தழுதழுத்து விட்டதாம். சொன்னதோடு மட்டுமல்ல, அவருடைய சில வேலைகளை தள்ளி வைத்துவிட்டு தினந்தோறும் அன்னை இல்லத்திற்கு வந்து அன்னை ராஜாமணி அருகில் அமர்ந்து அவர்களை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டு அவர்கள் சுகம் அடைகின்ற வரையில் அந்த அன்னையை பாதுகாத்தார் என்பதுதான் வரலாறு. பார்த்தீர்களா? நடிகர் திலகம், மக்கள் திலகம் என்று மக்களால் போற்றப்பட்ட இரண்டு திலகங்களும் எப்படி ஒற்றுமையாக வாழ்ந்தார்கள் என்பதுதான் இந்த பதிவினுடைய சிறப்பம்சம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.